அம்மா, இது என்ன போஸே? நேரா கொடுங்க. ஏய் போதுடி, நீ வேற.
ஏமா உன் முடிய கொஞ்சம் எடுமா.
அட இருங்க, நீங்க வேற. அவ ஒரு பக்கம் போட்டோ போஸ் கொடுக்க சொல்றா, முடி வேற ஒரு பக்கம் நிக்க மாட்டேங்குது. நான் என்னதான் பண்றது? என்னங்க எல்லாம் கூட்டமா நின்னுட்டு இருக்காங்க? சினிமா ஷூட்டிங் எடுக்க வந்திருக்காங்களோ? முப்பாத்தா கிட்டயும் உமா கிட்டயும் முத விஷயத்தை சொல்லணும். அடி முப்பாத்தா, எங்க இருக்கற? இங்க வாரு, சினிமா ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்காங்க, சீக்கிரமா வா. அப்படியே உமாளுக்கு போன போட்டு அவளையும் கூட்டிட்டு வந்துரு, நானும் அங்க போயிட்டு இருக்கறேன். அட சினிமா ஷூட்டிங் இல்ல, பக்கத்து வீட்டுக்காரக்கா? ஆமா, புதுசா வந்தவங்க. ஏம்ல புதுசா கொடுத்துட்டு வந்தவங்க நீங்க? அட என்ன அடையாளம் தெரியாம போச்சுங்க உங்களுக்கு? அட சுத்தமா அடையாளமே தெரியலங்கக்கா. நீங்க வாக்குறதுக்கு சினிமா ஸ்டார் மாதிரி இருக்கீங்க. ஆமா, என்ன பிச்சைக்காரனில கூட்டிட்டு வந்து சினிமா ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்கீங்க? ஐயோ அக்கா, அது பிச்சைக்காரன் இல்ல, எங்க புருஷனாக்கும். ஐயோ அண்ணனா, பிச்சைக்கார மாதிரி போட்டிருக்காரு Dress.
ஐயோ ஆண்டி, எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் கல்யாணம் ஆகி 25வது வருஷம் வரப்போகுது. அதான் அதனால போஸ்ட் வெட்டிங் போட்டோ எடுத்துட்டு இருக்கோம்.
என்னது போஸ்ட் வெட்டிங் போட்டோவா? அப்படியெல்லாம் ஒண்ணு இருக்கா என்ன? அட ஆமா ஆண்டி, ப்ரீ வெட்டிங் போட்டோ நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? யூடியூப்ல எப்ப பாரு அத்தானு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமா ஆமா, நான் பாத்துருக்கிறேன். எல்லார் வீட்லயுமே கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி மாடல் மாடலா போட்டோ எடுப்பாங்களாக்கும். ஆமா, உங்க அப்பாக்கு அம்மாக்கு தான் கல்யாணம் ஆகி போயிடுச்சுல, அப்புறம் என்ன இப்ப போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க? அப்பெல்லாம் எங்க கல்யாணத்துக்கு போட்டோலாம் எடுக்க முடியல, அதான் இப்ப எடுக்கலாம்னு எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் சரிக்கா, ஒரே ஒரு சந்தேகம், உங்க வீட்டுக்காரருக்கு பிச்சைக்கார வேஷம் போட்டுருக்கீங்க?
அடா அது ஏன் கேக்குறீங்க? ஒவ்வொரு கல்யாணத்துலயும் ஆம்பளைங்க மாசமான மாதிரி போட்டோ எடுக்கிறாங்க, ஆம்பளைங்க பிச்சைக்காரான மாதிரி போட்டோ எடுக்கிறாங்க, ஆம்பளைங்க நொண்டியாவும் உடம்பாவும் போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் சும்மா ஃபன் போட்டோவா? அதனால பிச்சைக்கார வேஷம் போட்டுட்டு வர சொன்னா என்ற புள்ள.
ஏண்டி இது என்னடி கன்றாவியா இருக்குது? யாராவது முண்டியாவும் மொடமாவும் பிச்சைக்காரனாவும் வேஷம் போட்டு போட்டோ எடுப்பாங்களா? ஏக்கா உனக்கு விஷயமே தெரியாது, நீ ஒரு பட்டிக்காடாக்கும். இப்ப எல்லாம் அப்படிதாக்கா போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. ஆம்பளைங்க மாசமா இருக்கிற மாதிரி போட்டோ எடுக்கிறாங்க. அதெல்லாம் சும்மா ஃபன்னாமா. அதனாலதான் இந்த மாதிரி நானும் போட்டோ எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்ற புருஷன் ஒத்துக்கிறாரா? உன்ற புருஷன் அரிசி பருப்பே வாங்கி தர மாட்டேங்கிறான், நீ இந்த மாதிரி போட்டோ எடுக்கிறத ஒத்துக்குவானா? ஏண்டி நீ வேற? ஏக்கா நாமளும் தான் இத்தனை வருஷம் குப்பை ஓட்டி இருக்கோங்க, கல்யாணத்துக்கு ஒழுங்கா ஒரு போட்டோவே இல்லக்கா. இதுல வேற 25வது வருஷத்துக்கு போட்டோ எடுத்துட்டு இருக்காங்கக்கா. ஆண்டி கல்யாணம் 25வது வருஷம்லாம் இல்ல. இப்பெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு போட்டோ, கல்யாணம் முடிஞ்சு அதுக்கப்புறமா ஒரு போட்டோ, ஃபர்ஸ்ட் நைட்ல மட்டும்தான் போட்டோ எடுக்க முடியல. அது தெரியுமா உங்களுக்கு? கரும கன்றாவி உலகம் எதை நோக்கி போயிட்டு இருக்குதுன்னே தெரியலையே. ஆமா ஆமா, நானும் பாத்திருக்கேன். அநியாயம் பண்றாங்க இந்த கல்யாணம் பண்றாங்கற பேர்ல. கல்யாணம் பண்றதுக்கு போட்டோ எடுக்க போறேன்னு நடு மலை மேல நின்னு உச்சியில போட்டோ எடுத்துக்கிறாங்க. கடைசியில காத்தடிச்சு மலை மேல இருந்து கீழ விழுந்து ஒரு கப்பல் செத்து போயிட்டாங்க தெரியுமா? என்ன கொடுமையோ. நம்ம காலத்துல நார்மல் போட்டோவே கிடையாது. இப்ப எங்க நடு மலை மேல நின்னு போட்டோ எடுக்கிறது, தண்ணிக்குள்ள நின்னு போட்டோ எடுக்கிறது.
அதான் நாங்கெல்லாம் எடுத்துட்டு இருக்கோம். எங்க காலத்துல எடுக்க முடியல, அதான் இப்ப எடுத்துட்டு இருக்கோம்.
எடுங்க எடுங்க, கொடுத்து வச்சவங்க நீங்க எடுக்கலாம். நாங்கெல்லாம் பாருங்க எப்ப பாரு அடுப்படியிலையும் ஆத்தங்கரையிலையும் புளிய மரத்தடியிலையும் உட்கார்ந்து பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
என் வீட்டுக்காரெல்லாம் வீட்டுல ஒழுங்கா சோறே போட மாட்டேங்கிறான். இந்த போட்டோலாம் எடுக்க சொன்னோம்னா அடிச்சே கொன்றுவான். எப்ப பாரு உன் வீட்டுக்கார புராணமே தானா. நில்லுங்க, அவங்க எப்படிதான் போட்டோ எடுக்கறாங்கன்னு பார்க்கலாம். சரி சரி, நீங்க போட்டோ எடுங்க, நாங்க வேடிக்கை பார்க்கறோம். அம்மா வாங்க, எல்லாம் போட்டோ எடுக்கலாம்.
அம்மா அப்பா அடுத்த போஸ்ட் நான் கொடுக்குற மாதிரி கொடுங்க. சொல்லுடா. அம்மாவை தூக்கிக்கோங்க. இவ்வளவு தூக்கணும்னா நான் சட்னி ஆயிருவேன்.
அண்ணே தூக்குங்கண்ணே. இருங்க, நான் உங்களை நல்லா புடிச்சுக்கிறேன்.
அப்பா அப்படியே முத்த கொடுத்த மாதிரி நில்லுங்க.
அக்கா, தம்பி இப்ப என்னமோ சொன்ன மாதிரி இருந்துச்சுக்கா. ஏய் கரும, முத்தம் கொடுத்த மாதிரி எல்லாம் போட்டோ எடுக்க சொல்லி புள்ளையா சொல்லுது. ஏய் நீங்க சரியான பட்டிக்காடுடி. இப்ப இதுதானே ஃபேஷனு. என்ன கரும ஃபேஷனோ, பெத்த புள்ளைய இப்படி எல்லாம் நின்னு போட்டோ எடுக்க சொல்லுது.
ஆண்டி, நாங்க எல்லாம் எங்க அம்மா கல்யாணத்தை பார்த்ததே இல்லையா ஆண்டி, அதான் இப்படி பாத்துக்கிட்டு இருக்கிறோம்.
நல்ல வேலைப்பா, நீ கல்யாணத்தை மட்டும் பார்க்கணும்னு சொன்ன. அடுத்தது நீ என்ன நினைச்சேன்னு எனக்கு புரியுது. வாயை மூடிட்டு நில்லடி. நில்லுங்க, எடுத்துக்கிற போட்டோ.
அப்பா அடுத்த போஸ்.
அட கொஞ்சம் பார்த்து இறக்கி விடுங்க. மனுஷன் நிம்மதியா பிடிக்கிறீங்களா நீங்க?
இடி உன்னை தூக்க முடியும் தூக்கிட்டு இருக்கிற நக்கல் பேசுறேன் நீங்க. அப்பா அடுத்த போட்டோ எப்படி தெரியுமா நிக்கோனே? டேய் போதுண்டா, முடியலடா. அட 4 போட்டோக்கு எப்படி கவலைப்பட்டீங்கன்னா எப்படி? கொஞ்சம் நில்லுங்க. சோனி, அடுத்த போட்டோ ரெண்டு பேர்த்தையும் படுக்க வச்சு எடுத்துடலாமா?
ஏய் வெயில் அடிக்குதுடா, சரி சீக்கிரமா படுக்க வச்சு எடுப்போம். ஏக்கா படுக்க வச்செல்லாம் எடுக்கிறாங்களாமா நடு ரோட்லயே. எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க போல. நம்ம கிளம்புவோக்கா, என்னால இந்த அசிங்கத்துல பார்க்க முடியல. ஏ இரும்பு பார்த்தா ரெண்டு பேரும் ஜாலியா படுத்துட்டு இருக்கிற மாதிரி போட்டோ எடுக்கிறாங்க, நம்ம பார்த்துட்டு போயிருவோம். இது அறிவு கட்டவளே, அவங்க தான் நடு ரோட்ல எப்படி எல்லாம் போட்டோ எடுக்கணும்னு தெரியாம எடுத்துக்கிட்டு இருக்காங்க. லூஸ் மாதிரி இங்க நின்னு வெம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா நமக்கு தாண்டி அசிங்கமா இருக்குது. ஏக்கா கண் கொண்டு என்னால பார்க்க முடியலக்கா, நான் போறேன். ஏய் இப்போ நீ வீட்டுக்கு வர்றியா இல்லையா? நீங்க போங்க, அவங்க ரெண்டு பேரும் படுத்துட்டு போட்டோ எடுக்கிறத நான் பார்த்துட்டு தான் வருவேன். ஒழுங்கு மரியாதை வாடி. ஐயோ அக்கா வீடுக்கா. டேய் அந்த ஆண்டிங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லடா. எவ்வளவு மாடர்னான போட்டோஸ் எடுத்துட்டு இருக்கிறோம். லூஸ் மாதிரி என்னமோ கிராம தலைங்க பேசுற மாதிரி பேசிட்டு போகுதுங்கடா.
நீ லூஸ் மாதிரி நீ நிக்காம சீக்கிரமா போட்டோ எடு, வெயில் அடிக்குது.
இந்த திமிருக்கெல்லாம் ஒண்ணும் குறைச்சலே கிடையாது. சரி சரி, நீங்க சண்டை போடாதீங்க, சீக்கிரமா போட்டோ எடுங்க.
அப்பா ரெண்டு பேரும் ரோட்ல படுக்கிற மாதிரி படுத்துட்டு இருங்க, போட்டோ எடுப்போம். ஏன்னா ரோட்ல படுக்கணுமா? அறிவு கட்டவனே, ஏன்டா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? அப்பதான் மாடனா இருக்கும், படுங்கப்பா. பிள்ளைங்களுக்கு மண்டையில அறிவே இல்லைன்னு சொன்னா இவ கேக்குறாளா?
ஏங்க கம்முனு இருங்க. என் பிள்ளைங்களுக்கு எவ்வளவு அறிவு, மாடல் மாடலா போட்டோ எடுத்துட்டு இருக்குதுங்க. இதுங்க போய் அறிவு இல்லைங்கிறீங்க.
உங்களை சொல்லி ஒண்ணும் இல்ல, என்னை சொல்லணுமாக்கும்.
இப்ப நான் போட்டோ எடுக்கவே இல்ல, வீட்டுக்குள்ள போகவா? வெயில் அடிக்குது, என் ஸ்கின் பூரா ஸ்பாயில் ஆகுது.
ஏற்கனவே உன் ஸ்கின்னை பார்க்க முடியாது, இதுல வேற ஸ்கின்னு பாழா போகுதான்.
நீ பேசாம நிக்கலன்னு வச்சுக்கோயேன், சாவடிச்சிருவேன்.
ஏ போட்டோ எடுத்தது போதும், கிளம்புங்க வீட்டுக்குள்ள. எப்பா பாரு சண்டை சண்டை சண்டை. வீட்டுக்குள்ளதான் சண்டை போட்டீங்க, நான் ரோட்ல வந்துமா சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க.
போங்க, நான் போறேன்.
அப்பா நீங்க நில்லுங்க, போட்டோ எடுக்கலாம். அடிச்சா கொண்டு ஓடி போயிரு.
ஏங்க இந்த ட்ரெஸ்ல நான் அழகா இருக்கனா?
வாயில ஏதாவது வந்துரும், அப்புறம் சொல்லிடுவேன். ஓடி போய் மரியாதை ட்ரெஸ்ஸை மாத்திட்டு சோறாக்குற வழியை பாரு.
நான் கொஞ்சம் அழகா இருந்தா உங்களுக்கு பிடிக்காதே.
கல்யாணத்துக்கு போது ஒரு நல்ல ட்ரெஸ் இல்ல, இப்போவாது நல்ல மாடர்ன் மாடலா எடுத்து போட்டோ எடுக்குங்கன்னு பார்த்தோம்னா பிச்சைக்கார வேஷம் போட்டு அழகு பார்த்துட்டு இருக்குதுங்க. நான் பெத்ததுங்க.